முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அணியிலிருந்து விலகிய எம்எல்ஏ ஆறுக்குட்டி எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் சேலத்தில் இணைந்தார். அதிமுக அணி இரண்டாக பிரிந்தபோது முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அணிக்கு முதலில் ஆதரவு கொடுத்தவர் ஆறுக்குட்டி எம்எல்ஏ. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகுவதாக அறிவித்த ஆறுக்குட்டி சேலத்தில் இன்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அம்மா அணியில் இணைந்தார். அவரை முதலமைச்சர் எடப்பாடி உள்ளிட்டோர் வரவேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆறுக்குட்டி தொகுதியின் வளர்ச்சிப் பணிகள் மற்றும் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டே அம்மா அணியில் இணைந்ததாக கூறினார். அணிகள் இணைப்பு தொடர்பாக கேட்டதற்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வமும் ஒருமுறை தொலைபேசியில் பேசினாலே பிரச்சினை முடிவிற்கு வந்துவிடும் என்று கூறிய ஆறுக்குட்டி எம்எல்ஏ அதற்கான முயற்சியை தான் மேற்கொள்வேன் என்றும் தெரிவித்தார்.
நான் எந்த அணியில் இருந்தாலும் கூட அந்த தொகுதி மக்களுடைய நலனை கருதி நான் வைத்த கோரிக்கை அத்தனை வரைக்கும் அந்த தொகுதிக்காக ஒதுக்கி தந்த நம்முடைய தமிழக முதல்வருக்கும் நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர்களுக்கும் வருவாய்த்துறை அமைச்சர்களுக்கும் என்னுடைய நன்றியை சட்டமன்றத்தில் அந்த சட்டமன்ற கூட்ட தொடர் நடக்கின்ற பொழுது அவர்களுக்கு நான் நன்றி சொன்னேன். நன்றி சொன்ன உடனே அதுக்கு பின்பாக அந்த அணியில் இருக்கின்றவர்கள் சில சங்கடப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் கோவையில் நடக்கின்ற கூட்டத்துக்கு ஆலோசனை கூப்பிட கூப்பிடவில்லை. அதற்கு பின்பாக பூஜைக்கு கூப்பிடவில்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் அங்கே இருப்பது சரியாக இருக்கின்ற அடிப்படையில் நான் என்னுடைய கருத்தை தொடர்ந்து போன முறை ஆதரவு கொடுக்கின்ற நேரத்தில் மக்களை சந்திக்க வேண்டும், மக்களினுடைய அடிப்படையில் தான் நாம் எதற்கு ஆதரவு கொடுக்கின்ற அடிப்படையில் சொன்னதைப் போலவே என்னுடைய கவுண்டம்பாளைய தொகுதியில் இருக்கின்ற மக்களை சந்தித்து கழகத்துடைய தொண்டர்களை சந்தித்து இந்த ஒரு நா மூன்று நாட்களாக தொடர்ந்து அங்கே அவரோடு என்ன பண்ணலாம் என்று கேட்கின்ற பொழுது, நீங்கள் தயவு செய்து நீங்கள் ஆளுங்கட்சியில் இருந்தால் தான் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த முடியும், அது உங்களுக்கு செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நீங்கள் தமிழகம் இருக்கின்ற தமிழகங்களோடு இணைந்து அந்த நீங்கள் பணியாற்ற வேண்டிய அடிப்படையில் இன்றைக்கு நான் வந்து நம்முடைய தமிழக சந்தித்திருக்கின்றேன், அந்த ஆதரவை கொடுத்திருக்கின்றேன்.